எல்லாம் வல்ல இறைவனின் பேரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த தேர்தல் முடிவுகள் இது தொடர்பான விடயங்கள் காத்தான்குடியை பொறுத்தவரையிலே நேற்றும் சில முக்கியமான விஷயங்களை நான் குறிப்பிட்டிருந்தேன். இன்றும் அதன் தொடரிலே பல கில்லாடித்தனங்கள் நடைபெற்றிருப்பதை தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஹிஸ்புல்லாவுடைய வெற்றி அது ஒரு போலியான வெற்றி. ஏனெனில் ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த ஐம்பத்தி ஐந்து மணி நேர அமைதி காலத்தை கூட மக்களை சிந்திக்க விடாது துண்டு பிரசுரங்கள் விநியோகித்ததும், வீதிகளில் துண்டு பிரசுரங்களை வீசியதும், இப்படி பல சம்பவங்கள். அத்தோடு அந்த இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் திசைகாட்டி சின்னத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக கலாச்சார மண்டபத்திலே கூடியிருந்த மக்களில் ஒரு பகுதியினரை தெரிவு செய்து அவர்களது வீடு வீடாக சென்று அவர்களுக்கு லஞ்சமும் கொடுத்து பிரச்சாரமும் செய்து அமைதி காலத்தை பரிபூரணமாக நாசமாக்கி hizbullah இன்று வெற்றியடைந்திருக்கின்றார். வெற்றியடைந்ததோடு மட்டுமல்லாது திசைகாட்டி சின்னத்தில் தோழர் ஃபிர்தோஸ் நலீமி அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுவார் என்ற நிலையில் காணப்பட்ட போது அதனை மாற்றி, இது இன்று நேற்று உள்ள விஷயம் அல்ல, இது மிக நீண்ட காலமாக கால் நூற்றாண்டுக்கு முன்னரும் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இன்றும் அதனை மாற்றி தோழர் ஃபிர்தோஸ் நலீமி அவர்களை விட குறைவான வாக்குகளை விருப்பத்தெரிவை பெற்றவருக்கு மேலும் வேறு ஆட்களுக்குரிய விருப்பத்தெரிவு பேலட் பேப்பர்ஸ்களை இரண்டாம் நம்பருக்கு புள்ளடியிட்டு, அதாவது இன்று காலையில் விருப்பத்தெரிவின் அடிப்படையில் பார்க்கின்ற போது தோழர் ஃபிர்தோஸ் நலீமி அவர்கள் பெரிய கோடாக காணப்பட்டார். திசைகாட்டி சின்னத்திலே போட்டியிட்ட வேட்பாளர்களில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றவராக காணப்பட்டார். பின்னர் அந்த பெரிய கோட்டுக்கு அருகில் அதைவிட பெரிய கோட்டை போட்டால் இந்த கோடு சிறிதாகிவிடும் என்ற அந்த நியதிக்கு அமைய தோழர் பிரபு அவர்களுக்கு மேலதிகமாக புள்ளடியிட்டு இந்த விஷயம் நடைபெற்றிருப்பது தெளிவாக தெரிகின்றது. அதை செய்துவிட்டு சமூக ஊடகங்களிலே சில விஷமிகள் பிரச்சாரம் செய்கின்றார்கள். காத்தான்குடியைச் சேர்ந்தவர்களின் வாக்குகளை எடுத்து தமிழர் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிவிட்டார்கள் என்று திசை காட்டி சின்னத்திற்கு ஆதரவு அளித்தவர்களுக்கு எதிராக தற்போது பிரச்சாரமும் நடைபெறுகின்றது. இதிலே இன்னும் ஒரு விடயம் குறிப்பிடத்தக்கது. இன்று காலையிலேயே முஸ்லிம் காங்கிரசுடைய விருப்பத் தெரிவெல்லாம் எண்ணப்பட்டு அதில் hizbullah நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு விட்டார் என்ற செய்தி முடிவடைந்து விட்டது. ஆனாலும் ஹிஸ்புல்லாவுடைய ஆதரவாளர்கள் இன்னும் ஒரு எம்பி காத்தான்குடிக்குள் வந்துவிடக் கூடாது, அவர் உடனடியாக அமைச்சராகவும் ஆகிவிடுவார் என்ற அச்சத்தில் பிற்பகல் இரண்டு மணி வரை அங்கே நின்று, அதிலே முக்கியமாக புனச்சிமுனை ரசூல் ஆசிரியரை குறிப்பிடலாம், இப்படி பலர் அங்கே நின்று இந்த சதியை தோழர் பிரதோஸ் நளினி அவர்களுக்கு எதிராக செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையிலே இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல. ஏனெனில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. அதுவும் ஹிஸ்புல்லாவின் பலமான சதிகளுக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. அது முஸ்லிம் தோழர் ஒருவர் அதில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டாலும் சரி, தமிழ் தோழர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டாலும் சரி, அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. யார் தெரிவு செய்யப்பட்டாலும் நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக உழைக்கக்கூடியவர்கள்தான் இந்த திசைகாட்டி சின்னத்திலே போட்டியிட்ட எட்டு வேட்பாளர்களும். ஆகவே அவர்களில் யாராக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய பணியை செய்வார்கள். அது மட்டுமல்லாமல் தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஏற்கனவே சிலர் கொக்கரித்தது போல யாரும் இந்த அரசாங்கத்துக்கு முட்டுக் கொடுக்க வேண்டிய அல்லது இந்த அரசாங்கத்துடன் பேரம் பேச வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் நினைக்கின்றேன், hizbullah ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அந்த இரண்டு வருஷ திட்டத்தின் கீழ் ஓட்டமாவடி மக்களுக்கு செய்த அந்த சதிக்கு பிராயச்சித்தம் ஏதோ ஒரு வகையில் இந்த ஆண்டு நடைபெற்று முடியப் போவது போல் தெரிகின்றது. ஏனென்றால் ஊழல்கள், மோசடிகள், அந்நிய செலாவணி மோசடி, இப்படி நாட்டுக்கு வரி செலுத்தப்படாத பணங்கள் தொடர்பாகவெல்லாம் நிறைய விடயங்கள் ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையிலே காணப்படுகின்றன. எனவே அவர் விரைவில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழப்பார். அத்தோடு அது அவருக்கு அடுத்ததாக மரச்சின்னத்திலே பெரும்பான்மை விருப்பத்தெரிவை பெற்றிருக்கின்ற அந்த நபர், அதாவது ரிஃபான் என்பவர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வதற்குரிய வாய்ப்புகள் நிறையவே காணப்படுகின்றன. எனவே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்க இருந்த இந்த ஊரிலே ஒன்றுமில்லாமல் ஆக்கிய பெருமை நமது மகனை சேரும் என்று நினைக்கின்றேன். இதற்குரிய வேலை திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. எனவே இவர் கடந்த காலங்களில் செய்த அக்கிரமங்களுக்கெல்லாம் உரிய பதிலை சொல்லியாக வேண்டிய கட்டம் வந்திருக்கின்றது. ஏனெனில் இவர் மட்டுமல்ல, இவரோடு இருக்கின்ற திருட்டு கூட்டத்தினரும் தாங்கள் செய்த கில்லாடித்தனங்களுக்காக சிறைக்கு செல்ல வேண்டி வரும். அப்போது இந்த காத்தான்குடி இன்று பெற்றிருக்கின்ற இந்த நமது மகனுக்குரிய ஆசனம் கல்குடா தொகுதியைச் சேர்ந்த ரிஃபான் என்பவருக்கு போய் சேரும் என்று நினைக்கின்றேன். யார் அநியாயம் செய்தார்களோ அவர்கள் அதற்குரிய கூலியை அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த வகையிலே இந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நடப்பதற்கு சாத்தியம் இருக்கின்றது. அத்தோடு இவர்கள் இந்த பதவி அதிகாரம் கையிலே இருந்த காலத்திலே செய்த அக்கிரமங்களுக்கும் உரிய நியாயம் கிடைப்பதற்குரிய காலம் தற்போது கனிந்திருக்கின்றது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள், நூற்றி ஐம்பது ஆசனங்களை எல்லா விடயத்திற்கும் தாராளமாக போதும். மேலதிகமாகவும் ஒன்பது ஆசனங்கள். யாரும் விலை போகக்கூடிய வேட்பாளர்கள், யாருக்கும் விலை போகக்கூடிய வேட்பாளர்கள் இதற்குள் இல்லை. கடந்த காலங்களிலே எம்பி பதவி, அமைச்சர் பதவி என்பது பெரிய விடயமாக காட்டப்பட்டது மக்களுக்கு. மங்கள சமரவீர அவர்கள் தொலைத்தொடர்பு அஞ்சல் அமைச்சராக இருந்த காலத்திலே வெளிநாடு சென்ற போது அவருக்கு டிப்யூட்டி மினிஸ்டராக இருந்த hizbullah அவர்கள் பதில் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அந்த நேரத்திலே அந்த அமைச்சில் காணப்பட்ட வாகனங்களில் அதிகமானவற்றை காத்தான்குடிக்கு கொண்டு வந்து காத்தான்குடி மக்கள் எல்லாம் அப்போது நமது மகன் இவ்வளவு பெரிய வாய்ப்பு வசதிகளோடு இருக்கின்றார் என்று சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் இவை எங்களுடைய மக்களின் வரிப்பணம் சாம்பலாக்கப்படுகின்றது என்பதை யாரும் அந்நேரம் உணரவில்லை. இப்போது மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் தான் இலங்கையின் வரலாற்றிலே இந்த பெரும்பான்மையான ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியிருக்கின்றது. இப்போது hizbullah அரபிகளுடன் நிற்கின்ற ஒரு போட்டோவை தன்னுடைய முகநூலிலே வெளியிட்டிருப்பதாக அறிய கிடைக்கின்றது. இப்படியெல்லாம் போட்டால் அரபிகளிடம் பிச்சை எடுப்பதற்காக இவரை ஒரு ஆளாக தெரிவு செய்வார் அனுரகுமார தோழர் என்று இவர் நினைக்கின்றார் போலும். அப்படியெல்லாம் எந்தவித அவசியமும் இல்லை. யாருடைய பிச்சையும் இந்த நாட்டுக்கு இனி அவசியமில்லை. நாம் வளமான நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அழகான வாழ்க்கை வாழ்வதற்கான காலம் ஆரம்பமாகி இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் ஏழைகள் ஏழைகளின் கண்ணீர் அது மிக கொடியது. அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ல வேண்டிய காலமும் வந்திருக்கின்றது. அந்த கண்ணீர் துடைக்கப்படுகின்ற காலமும் வந்திருக்கின்றது. இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்த ஆட்சி இருக்கின்ற போது அதன் பிறகு மக்களிடம் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்யாமலே மக்கள் இந்த அரசை தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.